Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, விருந்தாடி. தங்கச்சி 3 பிள்ளைகளை அழைச்சிட்டு அக்கா வீட்டுக்கு ஏதோ கோபமாக வந்திருக்கா. கண்டிப்பாக சண்டை போட போகிறா போல. ஆனால் இந்த அக்கா சமாளிக்கிற விதம் ரொம்பவே அழகாக இருக்குது. என்ன கதை கேட்போமா? விருந்தாடி. முதலில் பிள்ளைகள் தான் வந்தார்கள். பெரிமா 3 பேருமே நீ முந்தி நான் முந்தி என முட்டி மோதிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்ததும் இவளை தொட்டார்கள். நான் தான் ஃபஸ்ட்டு. முதலில் தொட்டது மூத்தவள் சாந்தி தான் என்றாலும் சத்தம் கொடுத்தவன் கடைசி பையன் கதிர்வேலு. நடுவில் அவள் சரண்யா எப்போதும் போல அமைதியாக இருந்தாள். அவள் இவளை தொடவும் இல்லை, பக்கத்தில் மட்டும் வந்து நின்று கொண்டாள். என்னாங்கடி துணி துவைத்து கொண்டிருந்த இவள் ஆச்சரியம் பொங்க அனைவரையும் பார்த்து சிரித்தாள். நான் தான் ஃபஸ்ட்டு, நான் தான் ஃபஸ்ட்டு மறுபுறம் கத்திக்கொண்டே இவளது முதுகில் தொற்றி கொண்டான் கதிர். லே பெரியம்மாவை அமுக்காதடா, வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. சரண்யா தம்பியை கண்டித்தாள். அப்புறமும் நான் தான் ஃபஸ்ட்டு என்றான். ஏதோ ஒரு அங்கீகாரத்தை வேண்டுகிற குரலாக தென்பட இவள் ஆமா தம்பிதான் ஃபஸ்ட்டு என்றபடி கையை கழுவிவிட்டு அவனை தூக்கி மடியில் இருத்தி கொண்டாள். அக்கா தங்கச்சி 3 வீட்டுக்குமே கதிர் ஒருத்தன்தான் ஆண் வாரிசு. சொல்லி வச்சது போல மீதி 2 பேருக்கும் மும்மூன்று பெண் பிள்ளைகள். சாந்தி சரசரவன வீட்டுக்குள் நுழைந்து தண்ணீர் பானையை நாடினாள். சரண்யா பட்டாசாலையில் கிடந்த இரும்பு சேரில் ஏறி உட்கார்ந்து கொண்டாள். காலெல்லாம் வலித்தது. வீட்டுக்குள் இருந்த பெரியப்பாவை பார்த்து திடுக்கிட்ட சாந்தி தண்ணீர் செம்போடு வெளியில் வந்தாள். சட்டையெல்லாம் தண்ணீர் சிந்தி இருந்தது. மெதுவா குடிடி, பொறையறப்போகுது என்ற இவள், எங்கடி உங்க ஆத்தால காணோம் கேட்ட நிமிடத்தில் நிலைப்படி தாண்டி உள்ளே நுழைந்தாள் செல்லமணி. முகமெல்லாம் வியர்த்து போய் இருந்தது. காற்றில் அலைந்த தலைமுடிகள் வியர்வையில் ஒட்டி கொண்டு இருந்தன. ரொம்பவும் தகிப்பு வந்தவளைப் போல முகத்தை சுளித்து வாய் வழியே மூச்சு விட்டு கொண்டு நின்றாள். தங்கையின் அந்த கோலத்தை காண இவளுக்கு சகிக்கவில்லை. கோயில் சிலை வடிவாக லட்சணமாக இருந்தவள் அக்காள் தங்கையில் செல்லமணிக்கு மட்டும் அப்படி ஒரு நிறம். வயலட் கலரில் ஜாக்கெட்டும் தாவணியும் அணிந்து கொண்டு நின்றால் தெருவே திருஷ்டி சுற்றி போடும். இப்படி வேக வச்ச கத்திரிக்காயா நொந்து கிடக்காளே, அம்மாவுக்கு ஒரு பெஞ்சை எடுத்து போடுடி உட்காரட்டும் என்று சரண்யாவை ஓடவிட்டு மடியில் இருந்த கதிரை உசுப்பி, எந்திரி கண்ணு, அம்மாவுக்கு விசிறி எடுத்துட்டு வரேன் என்றவள் திடுமென யோசனை வந்தவளாக, ஏன் செல்லம் உள் ரூமுக்குள்ள போய் காத்தாடிய போட்டு உட்காரையாடி என கேட்டாள். இதுவே போதும் என வார்த்தை பேசாமல் கைஜாடையில் சொல்லிவிட்டு மகள் இருந்த சேரில் அமர இவள் விசிறி எடுத்து வந்தாள். உள்ரூமுக்குள் இருந்த இவளது வீட்டுக்காரர், வாச்செல்லம் என்ன இம்புட்டு மூச்சு வாங்குது, நடந்தா வந்த அள்ளி நகரத்துக்கும் அன்னங்கஞ்சிக்கும் 8 கிலோமீட்டருக்கு குறையாது. ஆமா பெரியப்பா, ஒரே ஸ்பீடா ஓடி வந்தேன், நான் தான் ஃபஸ்ட்டு இல்லை பெரியம்மா? கதிர்வேல் எல்லோரையும் ஒதுக்கிவிட்டு பேசினான். புருஷன் முஞ்சாந்த 2 பேருக்குமே குபீர் என்றது. ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டார்கள். ஆமா கழுத, பகல் பூரா வெயிலா வேகுது, ரா பூரா பனியா கொட்டுது சொல்லிவிட்டு அக்காள் தந்த விசிறியால் சுத்தி சுத்தி விசிறி கொண்டாள்.
ஏண்டி இம்புடு தொலைவாட்டு வேகிற வெயில்ல புள்ளைகளை இழுத்துக்கிட்டு நடந்தாடி வந்த பாதகத்தி, ஏதாச்சும் நேர்த்தி கடனாடி? முந்தி காலத்துல தான் காரு பஸ்ஸு எதுவும் கிடையாது, நடந்து வந்தா. இப்பத்தான் 10 நிமிஷத்துக்கு ஒரு காரு வண்டி. கிறுக்கு பிடிச்ச சிரிக்கி, பச்சை மண்ணுகளை வாச்சும் பார்க்க வேணாமா? நல்ல தங்க கணக்கா வந்திருக்க பாரு. தன் முந்தானையால் செல்லமணியின் வியர்வையை துடைத்து விட்டாள். இப்படி கரிசட்டியாய் போயிட்டாளே, உள்ளுக்குள் அழுகை பொங்கியது. சொல்லு, என்னன்னா சொல்லுமோ சொல்லு என்று சிலுப்பிய செல்லமணி தன் மடியிலிருந்து பலகார பொட்டலத்தை எடுத்து அக்காளிடம் தந்து புள்ளைங்களுக்கு குடு சட்டமாய் சொன்னாள். பொட்டலத்தை வாங்கி பிரித்த இவள் என்னாத்த கொண்டாந்துட்ட என்றபடி புருஷனை பார்த்தாள். அவர் வெளியில் கிளம்ப தயாராக இருந்தார். செல்லமணியின் சுபாவம் தெரிந்தவர் செல்லமணிக்கு தொண்டை எப்பவும் பெருசு, எந்த பேச்சுமே அமைதியாக பேசவே வராது. கோபம் கோபமாய்த்தான் வார்த்தைகள் வெளியே வரும். சிரிப்பது கூட வீடே அதிரும்படியாக தான் சிரிப்பாள். ஆம்பளை புள்ள இல்லா குறை தீர்ந்துடுச்சுடி என்று இவளது அம்மா சொல்லி கேட்டது உண்டு. ஒரு சாலை விபத்தில் மாமனாரும் மாமியாரும் இறந்து போக ஆண் வாரிசு இல்லாத அந்த குடும்பத்தில் மருமக்கார் 2 பேரும் இருந்துதான் செல்லமணியை உள்ளூரிலேயே ஒரு வேன் டிரைவருக்கு கட்டி கொடுத்தனர். மாப்பிள்ளை ஒரு லாட்டரி கடை வண்டிக்கு வண்டி ஓட்டினான். லாட்டரி தொழில் இருந்த வரைக்கும் டிக்கெட் கொள்முதல் செய்து வர சில்லறை கடைகளுக்கு சப்ளை செய்ய என தினசரி வேலை இருந்தது. இப்போதோ ஓனர் வீட்டுக்கான வண்டியாகி போக கோவில், கல்யாணம், காட்சி என உள்ளூர் அளவில் ஓடுவதால் மாச சம்பளம் மட்டும்தான் கிடைக்கிறது. 3 பிள்ளைகள். செல்லமும் ஏதாச்சும் வேலைக்கு போய்விடுவாள் போல. ஆனால் நல்ல செலவாளி. புருஷனை கண்டால் கையை கட்டி போட்டுவிட்டது போல கத்துவாள். வெளியே கிளம்பியவரிடம் ஒரு பலகாரத்தை கொடுத்தாள் இவள். வாங்கி கொள்ளாவிட்டால் அதற்கும் ஏதாச்சும் சொல்லி செல்லமணி சவுண்டு விடலாம். வாங்கி கொண்டவர் அவள் முன்பே அதனை பீத்தார். வாசலில் வந்து நின்று கதிர்வேலனை கை காட்டி அழைத்தார். ம் என்றபடி வெளியில் வந்தவனிடம் பாதி பலகாரத்தை கொடுத்தார். பொம்பளை பிள்ளைகளுக்கு இவள் கொடுத்தாள். வாங்காதீங்கடி, செல்லமணி போட்ட உத்தரவு பிள்ளைகளிடம் செல்லுபடி ஆகவில்லை. உன் பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வந்தேன், அதுக சாயங்காலத்தே தான் வரும் என்றவள் இவள் இதுக யாராம் என கேட்டாள். இதுக ஊராத்தி பெத்ததுக, நீ சொன்ன மாதிரி கிறுக்கச்சி பெத்ததுக, நல்ல தங்கா பெத்த புள்ளைக அடுக்க ஆரம்பித்தாள். நல்ல வேளையாக இவளது வீட்டுக்காரர் வாசலை கடந்து விட்டார். செல்லமணியிடம் இனி பதில் பேச்சு பேசக்கூடாது. பேசினால் அதிலிருந்து பிடுங்கி நடுங்குவாள். அந்த டிரைவர் பாவம் அப்புராணி, பலமாக பேச மாட்டான். எப்படித்தான் காலத்தை ஓட்டுகிறானோ. ஒரு நாள் கூட அவன் இங்கே வந்து மதனியார் வீடு என்று சாப்பிட்டது கிடையாது. எல்லாத்துக்கும் ஏதாச்சும் குற்றம் கண்டுபிடித்து வைத்திருப்பாள் செல்லம். அதற்காகவே வேலை வேலைதான். வீட்டுக்கு கூட ராத்திரி 9 மணிக்கு தான் வருவானாம். காலையில் 7 மணிக்கெல்லாம் கிளம்பி விடுவானாம். இன்னைக்கு எந்த பிரச்சனையை இழுத்து வருவாள் என தெரியவில்லை. பேச்சு போக்கில் வரும். அதுவரை யாரும் இடைமறிக்க கூடாது. பொறுமை முக்கியம்.
முதலில் தன்னைத்தானே ரொம்பவும் கேவலமாக பேசிக்கொள்வாள். பிறகுதான் பிறந்திருக்கவே கூடாது என்று புலம்புவாள். அதில் ஆரம்பித்து தான் வாழ்க்கைப்பட்ட கதையையும் தனக்கு வாய்த்த புருஷனையும் சாடி நாராக கிழித்து காய போட்டுவிட்டு மெல்ல பிரதான விஷயத்துக்கு வந்து நிற்பாள். அந்த நேரம் ஒரு கேள்விக்கான இடம் கொடுப்பாள். அவள் எதிர்பார்க்கிற அந்த மணி ஒலித்து விட்டால் வண்டி சீராக மேலே பயணிக்கும். இல்லாவிட்டால் திரும்பவும் முதலிலிருந்தே துவங்கிவிடும். அதனால தான் உடம் பிறந்தவள்னு நீ கூட மதிக்க மாட்டேங்கிற. இதுதான் தனக்கான இடம் என்று இவளுக்கு பிடிப்பட்டது. தொடங்கினாள். என்னத்தடி உன்னைய மதிக்காம உடம்புல தூக்கி போட்டுட்டாங்க. வந்தா வாயை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க மாட்டியாடி? எதுனாச்சும் சந்தை போட்டுத்தே ஆகணுமா? பிள்ளைகள் பலகாரத்தை தின்று முடித்திருந்தன. பெரியவள் சாந்தி உள்ளே போய் தண்ணீர் மொண்டு குடித்து வந்தாள். ஆமாமா, நான் பேச ஆரம்பிச்சாலே உங்களுக்கெல்லாம் சண்டையாத்தான் தெரியும். ஆனா நீயும் கழுத்தறுக்கிற மாதிரி செய்கிற எல்லாமே நல்லதாத்தான் தெரியும் என்றவள் புறங்கையில் கண்ணை கசக்கினாள். ஏய் பொருடி, நான் என்னத்தை உன்னைய கழுத்தறுக்கிற மாதிரி செஞ்சேன்? வாய் இருக்குன்னு மானாங்கானியா பேசக்கூடாது. இவளுக்கும் கோபம் வந்துவிட்டது. பின்ன என ஆரம்பித்தவள் அழுது விட்டாள். ஒரு வாய் சோத்துக்கு வந்துருவானோன்னு தானே கோவிலுக்கு மாமா பாரதை சொல்லிவிடாம இருந்த. தேம்பி தேம்பி சிறுபிள்ளை போல அழுதாள். அடிப்பாவி, இதான் பிரச்சனையா என்று தனக்குள் சொல்லி கொண்டவள், ஒரு வாய் சோறா விஷயம், அதுக்கு மேல எத்தனை இருக்கு? கோவிலுக்கு போறோம்னு சொல்ல ஆரம்பிச்சா கூட்டம் கொள்ளாது. தன் வகை வீட்டுக்காரர் வகை என்று தொட்டுக்கொண்டே போனால் அதுவும் நடந்தது. போன 3ஆம் வருஷம் சொந்த பந்தங்கள் பூராத்தையும் கூப்பிட்டு சோறாக்கி போட்டு வாழைமரம் தோரணம் ரேடியா கூட கட்டியிருந்தார்கள். அக்கா தங்கச்சி மூவருமாக வந்த ஜனம் போன ஜனம் என்று மூட்டை அரிசியை சரித்து சரித்து ஆக்கி கொட்டி இருமுடி சுமந்து போனார் வீட்டுக்காரர். இப்போது வேலையும் அவருக்கு சரியில்லாமல் இருக்கிறது. பெரிய கொத்தனார்தான் என்றாலும் சிமெண்ட்டு மணல் விலை எல்லாம் எக்கு தப்பாக ஏறி போய் வேலை ஆரம்பித்த கட்டடங்கள் பூராவும் முடிக்க முடியாமல் திண்டாடுகின்றன. ஏதோ ஒன்றிரண்டு சில்லறை வேலை நடப்பதால் பாடு கழிகிறது. இந்த நிலையில் கோவிலுக்கு போகிற ஒவ்வொரு வருஷமும் சொந்தங்களை கூப்பிட்டு செய்வது எல்லாம், ஏண்டி லூசாடி நீ, வேற என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். இந்த மனுஷன் என்ன அசுமத்துக்காகவா கோவிலுக்கு போறாரு? என்னைய கட்டிட்டு வந்த நாள்ல இருந்தே போயிட்டு தான் இருக்காரு. இந்த வள்ளல நான் போய் என் புருஷன் கோயிலுக்கு போறாரு, நான் வாங்க வாங்கன்னு சொன்னா ஊர்ல சிரிச்சிட மாட்டாக? ஊரவா சொல்றாக? உன் உடம்பு பிறந்தவங்களுக்கு கூட சொல்லக்கூடாதா? சொன்னா சோத்துக்கு கேடுன்னு நினைச்சிட்ட. செல்லமணி கோபம் மேல் கோபமாக வந்தது. சோறு சோறுன்னு தானா பேசுற? சோறு என்ன அம்புட்டு பெருசா? கூப்பிட்டா சும்மா வருவாளா? வேட்டி சட்டை கையில மொய்ப்பணம் இதெல்லாம் தெரியாதா அவளுக்கு? சிரமப்படுறவர்களை நாமளும் கூப்பிட்டு சங்கடப்படுத்த வேண்டாம்னு விட்டுட்டா புரிஞ்சுக்க மாட்டாளா? இதெல்லாம் அவளிடம் சொல்ல முடியுமா? உன்கிட்ட பேசுனா எனக்கு தொண்டை தண்ணி தான் வத்தி போகும் என்றபடி உள்ரூமுக்குள் போய் தண்ணீர் குடிக்க போனாள் இவள். துணி துவைக்கும் வேலை பாதியில் கிடைக்கிறது. உள்ளே பெரியவள் சாந்தி அப்பவும் தண்ணீர் குடித்து கொண்டு இருந்தாள். அவளை பார்த்ததும் இவளுக்குள் ஏதோ அரூபமாக வயிற்றுக்குள் குதித்தது.
ஏய் என்னாடி அப்பா அதை பிடிச்ச தண்ணியை தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்க? பரிதவிப்போடு கேட்டாள் இவள். பசிக்குது பெரியமா. இவளை மேல் நோக்கி பார்த்தபடி சாந்தி சொன்னதும் இவளுக்கு உலகமே தலைகீழாக சுற்றியது. என்னாடி சாப்பிடாமையா வந்தீங்க? கிசுகிசுப்பான குரலில் கேட்டாள் இவள். அம்மாத்த பெரியமா வீட்டுக்கு விருந்தாடி போறோம்ல, அங்கன போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லுச்சு. பசியின் அவஸ்தை வார்த்தைகளில் தெரிந்தது. அடி பாதகத்தி மக்கா, எப்ப சாப்பிட்டீக என்றாள். தயங்கிய சாந்தி நேத்திக்கு என்றாள். அதற்கு மேல் இவளால் தாள முடியவில்லை. சாந்தியை இழுத்து இறுக கட்டி கொண்டாள். கண்கள் கலங்கி நெஞ்சுக்குழி அடைத்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஏழ்மையான குடும்பம், அதுவும் 3 குழந்தைகள். ஒரு அக்கா வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனால் அந்த அக்காவும் இவங்களும் பேசிக்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. ஆனாலும் இந்த தங்கச்சிக்கு ரொம்பவே கோபம், கோவிலுக்கு அக்கா கூப்பிடலன்னு. ஆனால் அக்கா தங்கச்சியை பற்றி நினைக்கிறா, கூப்பிட்டா இவளுக்கு எவ்வளோ செலவு இருக்கும் அப்படின்னு. ஆனால் இந்த தங்கச்சி புரிஞ்சுக்கவே இல்லை. அக்கா தங்கச்சிக்குள்ள இந்த மாதிரி வாக்குவாதங்கள் வர்றதெல்லாம் சகஜம்தான். ஆனால் இந்த அக்கா பொறுத்து கொண்டதால் அந்த இடத்துல சண்டை வரலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லா அக்கா தங்கச்சிங்க வீட்லேயுமே ஒரு விசேஷம்னா நம்மளை கூப்பிடல, இப்படி கூப்பிடல, அப்படி கூப்பிடலங்கிற பிரச்சனை இன்னுமே இருந்துட்டு தான் இருக்குது. ஆமாம் தானே? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.